நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வான்டேடாக வந்து வலையில் சிக்கிய நம்மண்ணா உதயநிதி ஸ்டாலின் வெடித்தது சர்ச்சை, வச்சி செய்யும் நெட்டிசன்கள். நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் வருடா வருடம் இஸ்லாமிய கிறித்துவ பெருவிழாக்களில் கலந்து கொள்வாருங்க. அப்படி விழாக்களில் கலந்து கொண்டு அவர் பேசுகின்ற விஷயமானது சர்ச்சையாகி போய்விடும். அந்த சர்ச்சைக்கு ஒரு ஆண்டு முழுவதும் விளக்கம் அளித்து கொண்டே கிடப்பாருங்க, சமாளித்து கொண்டே கிடப்பாருங்க. அந்த மாதிரி தான் சென்ற வருடம் டான் பாஸ்கோ ஸ்கூலில் நடந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கலந்து கொண்டு அவர் பேசின விஷயமானது சர்ச்சையாச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன். என்னுடைய மனைவியும் கிறித்துவ மதத்தை சார்ந்தவர்கள்தான், நாங்கள் இருவரும் கிறித்துவர்கள் அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ அந்த விஷயமானது சர்ச்சையாச்சு, அதுக்கு விளக்கம் அளித்து கொண்டே இருந்தார். சரி, இந்த வருடமும் அதே டான் பாஸ்கோ ஸ்கூலில் வந்து கிறிஸ்துமஸ் விழா நடந்தது. அதில் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்கள். சென்ற வருடம் தான் நம்ம பேசினது சர்ச்சையாச்சே, இந்த வருடம் ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு அப்படி பேசக்கூடாது அப்படின்னு இல்லாமல், சென்ற வருடம் நான் பேசினது சர்ச்சையாச்சு, ஆனால் இந்த வருஷமும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தேவையில்லாத விஷயத்தை உதிர்த்து இன்னைக்கு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறாருங்க. அப்படி என்ன தேவையில்லாத வார்த்தையை பேசினாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த மீட்டிங்கில் மத்திய அரசாங்கத்தின் மீது நிறைய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மையானது, இல்லை அரசியலுக்காக சில திருபுவாதத்தையும் தற்காப்பு விஷயத்தையும் கையில் எடுத்திருக்கின்றாரா அப்படின்றதையும் நம்ம சேர்த்தே பார்க்கலாங்க. முதல்ல நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கலந்து கொண்டு பேசின விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
இதே மேடையில் சென்ற வருடம் நான் பேசிய பேச்சு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. நான் பேசுகிறேன், ஆமாம், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். நான் படித்தது டான் பாஸ்கோ கல்லூரியில், பள்ளியில், அதன் பிறகு படித்தது லயோலா கல்லூரியில் என்று நான் மீண்டும் சொல்கின்றேன். நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமை கொள்கின்றேன். அதோடு நான் நிப்பாட்டிக் கொள்ளப் போவதில்லை. இந்த முறை நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்தவன், நீங்கள் என்னை இந்து என்று அழைத்தால் நான் இந்து, நீங்கள் என்னை முஸ்லீம் என்று அழைத்தால் நான் முஸ்லீம். எனக்கென்று எந்தவித ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். எங்களுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை எங்கே வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எத்தனை தர வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். நான் பேசுவதை நீங்களும் ஒற்றுக்கொள்வீர்கள், அதோடு நீங்களும் உடன்படுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
பார்த்தீங்களா, சென்ற வருடம் பேசின மாதிரியே இந்த வருடமும் பேசியிருக்கின்றார். இதெல்லாம் பேசிட்டு தொடர்ச்சியாக அவர் சொல்லுகின்ற போது சொல்லுவார், நான் கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் என்று 2 முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுறாரு. அதற்கு பிறகு நாம் வந்து அவரை இந்துவாக பார்த்து இந்து என்று அழைத்தால் அவர் இந்துவாம், அவரை இஸ்லாமியர் என்று அழைத்தால் இஸ்லாமியராம், அவருக்கு சாதியோ மதமோ கிடையாதாம்பா. இது எந்த அளவுக்கு லாஜிக்கு நமக்கு தெரியலப்பா. இவர் கிறித்துவன் என்பதில் ரொம்ப பெருமை கொள்வாராம், ஆனால் நாம் மட்டும் அவருக்கு மத சார்பற்ற தனத்தையும் சாதி சார்பற்ற தனத்தையும் நாம் வந்து கொடுக்கணுமா? நம்ம அவரை கிறித்துவன் என்று பார்க்காம அவர் இந்து தான்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்துவாக அழைக்கணுமா? சரிங்க, நீங்கள் இந்து தான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு நான் உங்களை இந்துன்னு அழைக்கிறேன், தப்பு கிடையாதுங்க. நீங்கள் அமைச்சராகி கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்துக்கு மேலே ஆயிடுச்சிங்களா? இந்த ஓராண்டு காலத்தில் இந்து பெருவிழாக்களில் என்னைக்காவது எங்கேயாவது கலந்துருக்கிறீங்களா? இல்லை இந்துக்களுடைய விழாக்களை கலந்து கொண்டு இங்கே கிறிஸ்துமஸ் பெருமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கீங்களா? அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறீங்களா? அப்படின்னா நான் உங்களை வந்து கிறிஸ்துவனாக பார்க்காம ஒரு இந்துவாக பார்த்து, ஆமாப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மத சாயமோ சாதி சாயமோ பூசக்கூடாதுப்பா, பாருங்க இந்து பண்டிகையில் கலந்துக்கிட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்து தாம்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பார்வையானது கிறித்துவன் என்ற அடையாளத்தையும் விட்டு இந்துவாக பார்க்கின்ற தன்மை எனக்கு வரும். ஆனால் என்னைக்காவது இந்துக்களுடைய பண்டிகையில் கலந்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை இந்துக்களுக்கென்று ஏதாவது விழா எடுத்து அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கீங்களா? அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, உங்களை வந்து நான் இந்துவாக பார்க்கின்றேன். இப்போ ஒரு இஸ்லாமியனை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து ஒரு இஸ்லாமியா பார்க்கலாம். ஏன்னா இஸ்லாமியர் போன்றே வந்து ரம்ஜான் பண்டிகைக்கு தொப்பி அணிந்து கொள்கின்றார், கஞ்சி குடிக்கின்றார், இஸ்லாம் பெருமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவிகளை வழங்குகின்றார், இஸ்லாம் பெருமக்களுடைய விழாக்களில் கலந்து கொள்ளுகின்றார். அதனால் நான் ஒரு கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் என்ற விஷயத்தெல்லாம் கூட மறந்துட்டு, ஆமாப்பா நம்முடைய உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இஸ்லாமியர் தான்பா, நம்மளை மாதிரியே உடை அணிஞ்சிக்கிட்டு இருக்காருப்பா, நம்மளை மாதிரியே தொப்பி அணிஞ்சிக்கிட்டு இருக்காருப்பா, அதனால் நான் உதயநிதி அவர்களை இஸ்லாமியனாக பார்க்கின்றேன் என்று இஸ்லாம் பெருமக்கள் வேண்டுமானால் உதயநிதி அவர்களை இஸ்லாமியராக பார்க்கலாம். நான் எப்படி நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்துவாக பார்க்க முடியும்? கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்வது தவறான விஷயங்கள். இரண்டாவது, இவர் கிறிஸ்துவனாக இருப்பதிலே பெருமை கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்றாருன்னா கிறிஸ்துவனாக இருப்பதில் என்ன பெருமை இருக்குது? ஏம்பா அது என்னுடைய மதம், நான் அதை பெருமையாகத்தான் பேசுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆள் கிடையாது. அந்த டான் பாஸ்கோ ஸ்கூலில் கிறித்துவ பெருவிழாவில் கலந்து கொண்டு இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆள் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், முதலமைச்சரால் நியமிக்கப்பட்ட அமைச்சர், எல்லோருக்குமானவர். அதனால உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தவரையும் ஒரு அடையாளத்துக்குள்ள போய் அடங்கக்கூடாது. அப்படி அடங்குறாருன்னா வச்சுங்களேன், நாமளும் கேள்வி எழுப்பலாம். நீங்க கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் என்று சொல்றீங்களே, கிறிஸ்துவனா இருப்பதில் என்ன பெருமை இருக்குது அதை சொல்லுங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முந்தநேற்று கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு பேசினார். அப்படி பேசுகின்ற போது அவர் என்ன சொன்னார்? எல்லா மதங்களும் ஒரே சமமானவைதான், எல்லாமே அன்பைத்தான் போதிக்கிறது, மனித நேயத்தையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துகிறது, எந்த மதமும் உயர்ந்தது கிடையாது, எந்த மதமும் தாழ்ந்தது கிடையாது அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேசின விஷயம் கிறிஸ்துமஸ் விழாவில் நானும் கேட்டேன். இப்படி எல்லா மதங்களும் அன்பை போதிக்கின்ற பொழுது கிறித்துவம் மட்டும் எந்த விதத்தில் தலை சிறந்தது? கிறித்துவனாக இருப்பதனால மட்டுமே நீ பெருமை கொள்ளுகின்றாய் என்றால் எதனால பெருமை கொள்ளுகின்றாய்? நீ கிறித்துவனாக இருப்பதில் பெருமை கொள்ளுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் ஒரு மத அடையாளம் என்பது பெருமைக்குரிய விஷயமாக கருதுகின்ற ஒரு அமைச்சரை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேங்க. ஆண்டாண்டு காலமாக பிறந்ததிலிருந்தே வந்து கிறித்துவனா இருந்தவங்கெல்லாம் வந்து ஐயோ நான் கிறித்துவனா இருப்பதெல்லாம் நான் பெருமை கொள்ளுகின்றேன் என்று சொன்ன வாசகத்தை என் காதால் நான் கேட்டது கிடையாது. பரம்பரை கிறிஸ்டின் அந்த மாதிரி சொன்னதாக எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் கிறித்துவனாக இடையில மாறினவங்க, ஏன்னா உங்கள் தாய் தந்தையரை பொறுத்த வரைக்கும் எந்த வழி வந்தாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இடையில கிறித்துவனாக மாறி இருக்கீங்க. இப்போ புதுசாக போயிருப்பதனால கிறித்துவமானது மேம்பட்டதாக தெரியலாம். நீங்கள் கிறித்துவனாக இருப்பதனால பெருமை கொள்ளுகின்றேன் என்று சொல்லலாம், தப்பு கிடையாதுங்க. ஆனால் மத அடையாளம் பேசுவதை விட மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பா இவர் அமைச்சரவைக்கு புதுசுப்பா, இருந்தாலும் இவர் செஞ்ச செயல்பாடுகள் மாதிரி வேற யாருமே செய்யலப்பா, இவர் துறையில இவர் சிறந்து விளங்குகின்றார்ப்பா அப்படின்னு பாராட்டு தெரிவித்திருந்தார்கள் என்றால், நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருப்பதில் நான் பெருமை கொள்ளுகின்றேங்க. என்னை நம்பி தந்த துறையை எந்த அளவுக்கு உயர்த்திருக்கேன் பாருங்க. எந்த வித சிக்கலும் இல்லை, எந்த வித விமர்சனமும் கிடையாது, எந்த வித ஊழல் புகாரும் கிடையாது. பாருங்க, சிறப்பாக செஞ்சிருக்கேன் பாருங்க. அதனால நான் இந்த துறை அமைச்சராக இருப்பதனால பெருமை கொள்ளுகிறேங்க. மக்களுடைய கவலையை என்ன மாதிரி தீர்க்கிறதுக்கு யாருமே கிடையாதுங்க. என்ன யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வந்து பார்த்தீங்கன்னா அணுகலாங்க. என்ன மாதிரி மக்களுடன் மக்களாக இருக்கின்ற அமைச்சர் யாராவது இருந்தால் காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த துறையினுடைய அமைச்சராக இருப்பதை பெருமை கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. என்னவோ உலகத்தில் கிறித்துவம் மட்டுமே உயர்ந்தது என்று சொல்கிற மாதிரி கிறித்துவனா இருப்பது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்திலையும் சரி, இரண்டாவது குடும்பத்திலையும் சரி ஒரு தகுதி மாதிரி நான் கிறித்துவனாக இருப்பதனால பெருமை கொள்ளுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. என்னத்துக்கு அந்த பெருமை? மதம் ஒரு பெருமையா? மதம் என்ற வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா திமிர் என்று அர்த்தம் தான். மதம் ஏறி போச்சுன்னா யானைக்கு கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது, வளர்த்தவனும் பார்க்காது, வழியில வரவனும் பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் மிதிச்சு கொன்னுடும் மதம். ஆனால் ஒரு மதக்காரனாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதனால என்ன பெருமை கிடக்குதுன்னு நமக்கு தெரியலீங்க. இப்போ மத்திய அரசாங்கத்தின் மீது நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்னென்னு பார்க்கலாங்க. நேற்றே நம்ம பேசியிருந்தோம். முதல்வரை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் கலந்து கொண்டாருங்க. கிறிஸ்துமஸ் பெருவிழாவா அல்லது அரசியல் மேடையா தெரியல, அதிமுக பாஜக மீது குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் எந்த முறையும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் போயிட்டு நம்ம கிட்டத்தட்ட 21,700 கோடி கேட்டங்க, ஆனால் ஒரு பைசா கூட இன்னும் வரலைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு ஜிஎஸ்டி பற்றி சொல்கிறாரு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின். அந்த ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் 10 லட்சம் கோடி என்னவோ நம்ம வந்து இந்த ஒரு வருடத்தில் கொடுத்துருக்குறோமா, ஆனால் அங்கிருந்து நமக்கு வந்தது 2 லட்சம் கோடி கூட கிடையாது நிதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த 9 ஆண்டு காலத்தில் தமிழகத்துக்கு பாஜக என்ன பண்ணிருக்குன்னு சொல்லிவிட்டு வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, அதையாவது பார்த்துருக்கலாம். அதோட இந்த பண பகிர்வை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமானது எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும் என்று கணக்கீடு எப்படி செய்யுதோ அதே மாதிரி தான் எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு வரி பகிர்வு இருக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்திட்டங்களை வகுத்து வச்சிருக்குது, அதன்படி தான் தரும். ஆனால் பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 2 லட்சம் கோடி கூட தரல, ஆனால் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடிக்கு மேலாக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாருங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன தெரியுமா? தமிழகத்தை வீழ்த்தி உத்தரப்பிரதேசமானது ஜிடிபியில் முன்னுக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு மகாராஷ்டிரா ஜிடிபியில் 15% இந்திய பொருளாதாரத்தில். ஆனால் இரண்டாம் இடம் இருந்த தமிழகமானது இன்னைக்கு மூன்றாம் இடம் தள்ளப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசமானது இரண்டாம் இடம் வந்திருக்குது. நம்முடைய இந்திய ஜிடிபியில் வந்து 9.2% அளவுக்கு உத்தரப்பிரதேசனுடைய ஜிடிபி ஆனது வளர்ந்திருக்குது. இத்தனை ஆண்டு காலமாக 9.1உடன் இரண்டாம் இடம் இருந்தது தமிழகம். ஆனால் திமுக வந்த பிறகு தொழில்துறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தமிழகத்தில் அரசியல்வாதிகள் இன்னைக்கு உத்தரப்பிரதேசமானது ஜிடிபியில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வந்திருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அதோட போச்சுன்னா அங்கே 20 கோடி பேர் இருக்கிறாங்க. 20 கோடி பேருக்கான நிதியை கொடுக்கணும், 20 கோடி பேரும் சாப்பிடணும். அதனால் ஒரு மாநிலத்தில் மாவட்டங்களுக்கு எப்படி நிதி பகிர்வு இருக்கிறதோ அதே மாதிரி தான் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வும் இருக்கும். என்ன ஒன்று தெரியாதவங்க பாமர மக்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது தான் உண்மைன்னு நம்பிக்குவாங்க. மத்திய அரசாங்கத்துக்கு இவ்வளோ வாரி கொடுக்குறோம், ஆனால் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு பழிய போட்டு திசை திருப்புகின்ற வேலையில தான் திமுக என்றைக்கும் ஈடுபட்டு இருக்கிறது. அதே மாதிரி பேரிடர் நிவாரண நிதி ஆந்திராவுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, குஜராத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பேரிடர் நிவாரண நிதி தொடர்பாகவும் சில புள்ளி விவரங்களை அந்த மேடையில் சொன்னாருங்க. குஜராத்துக்கு பேரிடர் ஏற்பட்டால் மறுநாளே 1000 கோடி ரூபாய் கொடுத்தாருங்க நம்ம பிரதமர் மோடி. அதோட பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற உயிரிழந்த மக்களுக்கு 2 லட்சம் பிரதமர் நிவாரண நிதியில் பணம் கொடுத்தாருங்க. ஆனால் நம்மளுக்கு கொடுத்தாரா பார்த்தீங்களா? நம்மளுக்கு 450 கோடி தான் கொடுத்தாங்க. அது கூட நம்மளுக்கு பேரிடர் நிவாரண தொகை பாக்கி இருந்ததில் அதுதான் கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா பணம் எதுவும் தரல. நம்ம கேட்டு கேட்டு தோத்து போயிட்டோம். நம்முடைய வரி பணத்தை தான் நிர்மலா சீதாராமன் கிட்ட கேட்குறோம், ஆனால் அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கோபமாக பேட்டியளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கமானது தமிழகத்தை பாகுபாடுடன் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நிதி பகிர்வை கையாளுகிறது. ஸோ குஜராத்துக்கு 1000 கோடி ஏன் தராங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கும் இருக்கும். அதாவது இந்தியாவில் புயல் வெள்ள பாதிப்பு, பூகம்ப பாதிப்பு, இந்த மாதிரி பாதிப்புலாம் எந்தெந்த மாநிலத்தில் ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் அறிவியல் தொழில்நுட்பத்துடன் கணக்கிட்டு இந்த இடத்துல ஆண்டுக்கு இத்தனை முறை பூகம்பம், இத்தனை முறை புயல் நடக்கிறது, அதனால் இந்த மாநிலத்துக்கு ஒரு வருடத்துக்கு மத்திய அரசாங்கமானது இவ்வளோ கோடி அளவுக்கு பேரிடர் நிவாரணத் தொகையை கொடுக்கலாம், இந்த மாநிலத்தில் புயலோ வெள்ளமோ பூகம்பமோ குறைவாக இருக்கும், அதனால் அந்த இடத்த பேரிடர் நிவாரணத் தொகையை குறைவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கணக்கீடு எடுத்து ஒரு ப்ரொசீஜரை வகுத்து வருடா வருடம் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏனோ தானோ என்று எதையுமே அள்ளி கொடுத்தது கிடையாது. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பேரிடர் நிவாரணத் தொகை பொறுத்த வரைக்கும் 900 கோடின்னு வச்சுங்க. ஒரிசாவுக்கு 3000 கோடிக்கு மேலே. ஏன்? புயல் வெள்ள பாதிப்பு அதிகமாக தாக்கும் அந்த இடத்துல. ஆந்திராவுக்கு 2000 கோடி. என்னப்பா சின்ன மாநிலமாக இருக்குது, அதுக்கு 2000 கோடியா அப்படின்னு கேட்க முடியுமா? கிடையாது. இரண்டாவது நம்ம கர்நாடகா இருக்குது பாருங்க, அதுக்கு 700 கோடி தான் பேரிடர் நிவாரணத் தொகை. ஏன்? அங்கே புயல் வெள்ள பாதிப்பு குறைவாக இருக்கும். ஸோ இதே காரணங்களால தான் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பேரிடர் நிவாரணத் தொகையானது வகுக்கப்படுகிறது. பத்தியா குஜராத்துக்கு 1000 கோடி கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு 900 கோடி தான் கொடுத்தாங்க அப்படின்னு ஒன்றும் தெரியாத பாமரர்கிட்ட போயிட்டு அவதூற பரப்புகிறாங்களே. ஸோ இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருந்து கிறிஸ்துவ மதத்தில் ஊறி ஜபம் செய்து கடவுளுக்கு கட்டுப்பட்டு ஊழியம் செய்கிறவங்களா இவங்க. தனக்கு எது நல்லது, தனக்கு எது வசதியானது, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு அடுத்தவர் மீது பழி போட்டு தப்பிக்கிறாங்களே. மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கலன்னு நல்லா தெரியுதுங்க. ஆண்டாண்டு காலம் அவங்கள ஏன் குறை சொல்லிட்டு திரியிறீங்க? நீங்களே பணத்தை பெருக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கலாம் இல்லையா? ஆனால் அந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தர் இருந்தாருங்க நிதியமைச்சர். அந்த ஆள் வந்து பணத்தை எப்படி மிச்சப்படுத்த வேண்டும் என்பதற்கான வழியெல்லாம் சொன்னாருங்க. யாருக்கு என்ன தேவைப்படுகிறதோ தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துட்டு தேவை இல்லாதவங்களுக்கெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா பணம் மிச்சமாகும், நிதி நிலைமை மேம்படும் அப்படின்னு சொல்லிட்டு 2 வருட காலம் பட்ஜெட் போட்டாருங்க, பற்றாக்குறை குறைச்சாருங்க. இப்போ அந்த பிடிஆர் அவர்கள் எங்கே இருக்காருன்னே தெரியலிங்க. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது, தமிழக அரசாங்கமானது கிட்டத்தட்ட ஒரு 30 குழுக்களுக்கு மேலே போட்டாங்க. தொழிலை மேம்படுத்துவதற்கு, நிதியை மேம்படுத்துவதற்கு, வேலைவாய்ப்பை மேம்படுத்துவதற்கு, பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு, பேரிடரை சரி செய்வதற்கென்று ஒவ்வொருத்துக்கும் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுவெல்லாம் என்ன ஆச்சுங்க? ஸோ உங்களை நோக்கி எழுப்புகின்ற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் அடுத்த ஒரு குற்றவாளியை ஆக்கி எல்லா விஷயத்தையும் திசை திருப்பீங்களே, நியாயமாக இருக்குமா? ஆனால் நேற்றுலாம் வந்து ஒரு 30,000 கோடி எங்கே போச்சுன்னு கேள்வி கேட்டாங்க. அதற்கெல்லாம் இந்த விழாவில் பதில் சொல்லியிருக்கலாம். அதையும் தாண்டி நம்ம பேரிடர் என்கின்ற பொழுது இந்த மழை வெள்ள பாதிப்பு மட்டும் பேரிடர் கிடையாதான். இந்த 9 ஆண்டு காலம் பிஜேபி ஆட்சி ஆண்டது பாருங்க, அதுவே பேரிடர் தானா? அதற்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிவாரணம் தரணும் தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்காக பேசுகிறாராம், மத்திய அரசாங்கத்தை கலாய்க்கிறாராம் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
இன்னும் போக போக மத்திய அரசாங்கத்துடைய சுயரூபம் என்ன என்பதை பற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிந்து கொள்வாருங்க அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்றாரு. மத்திய அரசாங்கத்துடைய சுயரூபம் என்ன? இல்லை மோடி அமித்ஷா பற்றி சொல்றாரா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.